வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்நாட்டு பொறிமுறையினூடாக மட்டுமே பொறுப்புக்கூறலுக்கு இலங்கை உறுதி. மின்சார தொழிற்சங்கங்களின் எச்சரிக்கை. ரவிராஜ் கொலை சந்தேக நபர் மித்தனி ஐஸ் போதை வழக்கில் மீண்டும் கைது. போதைப்பொருள் கொள்கலன்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற புலனாய்வு செய்தி. யாழில் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும். நேபாளத்தில் போராட்டத்தின் மீது துப்பாக்கிச்சூடு, பதினான்கு பேர் பலி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். விடுதலை புலிகளுடனான மோதலின் போது நடந்ததாக கூறப்படும் மனித உரிமை மீறல்களை விசாரிப்பதற்கான எந்தவொரு வெளிப்புற தலையீடு அல்லது வழிமுறைகளையும் இலங்கை நிராகரிப்பதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். ஜெனீவாவில் இன்று நடைபெற்ற ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரின் போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இலங்கை குறித்து தமது அறிக்கையை முன்வைத்தார். அந்த அறிக்கைக்கு இலங்கை அரசாங்கம் சார்பில் பதில் வழங்கிய வெளிவிவகார அமைச்சர் உள்நாட்டு பொறிமுறையினூடாக மாத்திரமே பொறுப்புக்கூறல் செயல்முறைக்கு இலங்கை உறுதி பூண்டுள்ளதாக குறிப்பிட்டார். தற்போதைய தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததில் இருந்து அனைத்து இளைஞர்களின் பாதுகாப்பு மற்றும் செழிப்பை உறுதி செய்வதற்கு பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளதோடு தொடர்ந்து எடுத்து வருவதாக அமைச்சர் கூறினார். எனவே புதிய அரசாங்கத்தால் தற்போது ஏற்பட்டு வரும் முன்னேற்றத்தை அங்கீகரிக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். அத்துடன் பொறுப்புக்கூறல் வழிமுறைகள் உட்பட நிர்வாகத்தின் வாக்குறுதிகளை நிறைவேற்ற இலங்கை அரசாங்கத்திற்கு மேலும் கால அவகாசம் வழங்க வேண்டும் என்றும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிடம் வெளிவிவகார அமைச்சர் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்று பிற்பகல் மனித உரிமைகள் பேரவையில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் மனித உரிமைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் அறிக்கையை சமர்ப்பித்தார். இலங்கை குறித்து வெளியிடப்பட்ட அறிக்கையில் நீதி வழங்குவதற்கும் சட்டத்தின் ஆட்சியை மீட்டெடுப்பதற்கும் பாகுபாடு மற்றும் பிளவுபடுத்தும் அரசியலை ஒழிப்பதற்கும் இலங்கை அரசாங்கத்தின் உறுதிமொழிகள் இறுதியாகவும் உறுதியான முடிவுகளை தர வேண்டும் என்றும் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் வலியுறுத்தினார். உள்நாட்டுப் போரின் பொழுது நடந்ததாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களை தெளிவாக ஒப்புக்கொள்ளவும் அரசின் பொறுப்பையும் விடுதலை புலிகள் உள்ளிட்ட அரசு சாரா ஆயுத குழுக்களின் பொறுப்பையும் அங்கீகரிக்கவும் இந்த அறிக்கை ஊடாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மனித உரிமைகள் மீறல்கள் தொடர்பான வழக்குகளை கையாள சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் அடிப்படையிலான ஒரு சுயாதீனமான விசேட குழு மூலம் அர்ப்பணிப்புள்ள நீதித்துறை பொறிமுறையை நிறுவுமாறு இலங்கை அரசாங்கத்தை ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வலியுறுத்தினார். வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட காணிகளை விடுவித்தல், பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்தல் மற்றும் நீண்ட காலம் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்ட கைதிகளை விடுவித்தல் ஆகியவை அந்த பரிந்துரைகளில் உள்ளடங்குகின்றன. மின்சார சபை ஊழியர்கள் தொடங்கிய சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தில் அரசாங்கம் எந்த கவனமும் செலுத்தவில்லை என்று இலங்கை மின்சார சபையின் சுதந்திர ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையை நான்கு பகுதிகளாக பிரிப்பதற்கு எதிராக சமீபத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த தொழிற்சங்க போராட்டத்தின் முதல் கட்டம் இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இது தொடர்பில் அரசாங்கத்திடமிருந்து எந்த நேர்மறையான பதிலும் கிடைக்கவில்லை என்றால் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் வேலைநிறுத்தமாக தீவிரப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபையின் சுதந்திர ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியந்தா தெரிவித்தார். மெத்தனி ஐஸ் போதை ரசாயனங்கள் புதைக்கப்பட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட மொட்டு கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் விராஜ் மனபேரி ரவிராஜ் கொலையில் கைது செய்யப்பட்டவரா என போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த இரண்டு கொள்கலன்களிலும் பொருட்களை புதைத்ததில் ஈடுபட்ட மொட்டு கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் பி எல் சேனாதிரவை நேற்று முன்தினம் மதியம் மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். அவரின் சகோதரர் விராஜ் மனம்பேரி கைது செய்வதற்கான நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டது. அவர் இலங்கை போலீஸ் துறையில் பணியாற்றிய அதிகாரி என்று கூறப்பட்டுள்ளது. நரையன்பட்டியவில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் நடராஜை சுட்டுக் கொன்ற சம்பவத்தில் சந்தேகத்தின் பேரில் அவர் அப்போது கைது செய்யப்பட்டார். மித்தனிய தலாவ காரியடி பகுதியில் உள்ள ஒரு நிலத்தில் புதைக்கப்பட்ட நிலையில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பதற்கு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாக கூறப்படும் பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் குறித்து அமெரிக்க புலனாய்வு நிறுவனம் நாட்டுக்கு முன்கூட்டி அறிவித்ததாக போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த கொள்கலன் எண்களுடன் கூடிய உளவுத்துறை தகவலின்படி இந்த இரண்டு கொள்கலன்களும் ஈரானின் தெஹ்ரானில் இருந்து இந்த நாட்டுக்கு அனுப்பப்பட்டதாகவும் அவற்றில் போதைப்பொருள் இருந்ததாகவும் புலனாய்வு தகவலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உளவுத்துறை நிறுவனம் இந்தியாவில் இருந்து செயற்படுவதாகவும் இதற்கு முன்னர் இந்த நாட்டிற்கு வெற்றிகரமான தகவல்களை வழங்கியுள்ளதாகவும் போலீஸ் தரப்பின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ் மாவட்டத்தில் பருவமழை காலம் ஆரம்பிக்கவுள்ளதால் டெங்கு கட்டுப்பாடு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டியுள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்தார். யாழ் மாவட்டத்தில் டெங்கு நோயின் பரம்பல் கட்டுப்பாட்டில் காணப்படுகிறது. இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் யாழ் மாவட்டத்தில் தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டனர். இவ்வருடத்தில் யாழ் மாவட்டத்தில் டெங்கு நோய் காரணமாக எவ்வொரு இறப்பும் பதிவு செய்யப்படவில்லை. யாழ் மாவட்டத்தில் பருவமழை காலம் ஆரம்பிக்கவிருப்பதால் டெங்கு கட்டுப்பாடு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட வேண்டியுள்ளது. எனவே யாழ் மாவட்டத்தில் டெங்கு நோயை கட்டுப்படுத்த ஒத்துழைப்பு வழங்குமாறு அனைவரிடம் கோரிக்கை விடுப்பதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி கேதீஸ்வரன் குறிப்பிட்டார். கைது செய்யப்பட்டுள்ள கெகல்பத்திர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக குழு தலைவர்கள் வெளிப்படுத்தியுள்ள பல ரகசியங்களால் ஜனாதிபதி கனவு காண்பவர்கள் கடும் அச்சத்தில் உறைந்துள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். போதைப்பொருள் வியாபாரத்துக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்புள்ளது என்பதை நாட்டு மக்கள் வெகு விரைவில் உறுதியாக அறிந்து கொள்வார்கள். கடந்த அரசாங்கத்தின் அரசு அனுசரணையில் பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்கள் பாதுகாக்கப்பட்டனர். பாதாள குழுக்களின் முன்னிலை தரப்பினர் கைது செய்யப்பட்டு அவர்களால் வெளிப்படுத்தப்படுகின்ற விடயங்களால் ஜனாதிபதி கனவு காண்போர் தற்போது அச்சத்தில் உறைந்துள்ளனர். இவர்கள்தான் கடந்த காலங்களில் பாதாள குழுக்களை போஷித்தவர்கள். அதன் விளைவையை நாடு இன்று எதிர்கொள்வதாக அவர் குறிப்பிட்டார். தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மாதிபராக நியமித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்த முடிவு அரசியலமைப்புக்கு முரணானது என தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை எதிர்வரும் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் திகதியிட்டுள்ளது. இந்த மனுக்கள் இன்று பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன, மஹிந்த சமீவர்த்தன மற்றும் அர்ஜுன ஒபேசகர் ஆகியோர் அடங்கிய மூவரடங்கிய நீதியரசர்கள் அமர்வு முன்பாக அழைக்கப்பட்டது. இதன்போது குறித்த மனுக்களை எதிர்வரும் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டது. பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை, இளம் ஊடகவியலாளர் சங்கம் உள்ளிட்ட தரப்பால் ஒன்பது மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன.
வெள்ளவாய தனமன்வில பிரதான வீதியில் யாலப்போவ டிப்போவுக்கு எதிரே இன்று காலை லொரியொன்றும் மோட்டார் வாகனம் ஒன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் மோட்டார் வாகனத்தில் பயணித்த இருவர் காயமுற்று வெள்ளவாய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் லொரி வீதியில் கவிழ்ந்துள்ள நிலையில் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் வெள்ளவாய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தின் மீது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பதினான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இன்ஸ்டா, ஃபேஸ்புக், எக்ஸ் தளம், யூடியூப் உள்ளிட்ட இருபத்தாறு வகையான சமூக வலைதளங்களுக்கு கடந்த நான்காம் தேதி நேபாள அரசாங்கம் தடை விதித்திருந்தது. இந்நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காத்மண்டுவில் இளைஞர்கள் ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோரை கலைப்பதற்காக போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இதுவரை பதினான்கு பேர் பலியான நிலையில் பலர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.